தாம்பரம் அருகே பாரில் குடித்துவிட்டு டாஸ்மாக் கடை வாசலில் மதுபோதையில் அரை நிர்வாணமாக தடுமாறி விழுந்த முதியவரின் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிழக்கு தாம்பரம் பாரத் மாதா பிரதான சாலையில் டாஸ்மாக் கடை ஒன்று இயங்கி வருகின்றது. ஏற்கனவே இந்த டாஸ்மாக் கடை அருகே பிரபல தனியார் மருத்துவமனை, அரசு சுகாதார மருத்துவமனை, மாணவர்களுக்கான தனியார் பயிற்சி மையம், பாரத் ஸ்டேட் வங்கி போன்ற பல நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் தினமும் பலர் வந்து செல்லும் பிரதான சாலையாக இயங்கி வரும் நிலையில் அருகிலேயே டாஸ்மாக் கடை ஒன்றும் இயங்கி வருவதால் பெண்கள், கல்லூரி மாணவிகள் அவ்வழியாக செல்வதற்கு அச்சம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதிக அளவில் பாரிலிருந்து மதுபோதையில் டாஸ்மாக் கடையின் வாசலில் வந்த முதியவர் ஒருவர் நிலை தடுமாறி அரை நிர்வாணத்தில் விழுந்துள்ளார். இதனை கண்ட பார் ஊழியர்கள் அதனை கண்டுகொள்ளாமல் சென்றனர். அதன் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் ஐநூறு டாஸ்மாக் கடைகளை அகற்றிய நிலையில் பொதுமக்களுக்கு அதிக அளவில் பிரச்சனையாக இருக்கும் பாரத மாதா தெருவில் இருக்கும் டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.